தியா ஒரு வீட்டு மனையை வாங்கி ஒரு அழகான வீடு கட்ட நினைக்கிறா. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ அவளுக்கு கடைசியா ரெண்டு அழகான வீட்டு மனைகள் அருகருகே கிடைச்சிடுது. இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றை மட்டும்தான் அவ வாங்கணும். மூணு ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற என்னுடைய ஆப்பிள் லேன் வீட்டு மனையோட அகலம் முப்பது மீட்டர், நீளம் நாற்பது மீட்டர். அதே போல ஒன்று ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு அப்படிங்கிற என்னுடைய ஃபிபினோசி டிரைவ் வீட்டு மனையோட அகலம் ஐம்பது மீட்டர், நீளம் இருபது மீட்டர். ரெண்டு மனைகளோட விலையுமே ஒன்று தான், அதாவது முப்பத்து ஆறாயிரம் டாலர். இப்போ தியா மனசுல இருக்கிற கேள்வி என்னன்னா, எதை வாங்கினா அவளுக்கு லாபகரமா இருக்கும் அப்படிங்கிறது தான். எந்த மனை சிறந்த மனை அப்படிங்கிறத அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கேட்கறத விட மனைகளோட பரப்பளவை கண்டுபிடிச்சு அதை வாங்கணும் அப்படிங்கிறது தியாவோட எண்ணம். அப்போ நாம தியாக்கு உதவி செய்யலாமா? சரி, ஒவ்வொரு மனையோட பரப்பளவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பரப்பளவை கண்டுபிடிக்க நீளம் மற்றும் அகலத்தை பெருக்கணும். நாம ஏற்கனவே படிச்சதுதான், பரப்பளவு சமம் நீளம் பெருக்கல் அகலம் இல்லையா? நமக்கு கேள்வியில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆப்பிள் லேன் வீட்டு மனையானது செவ்வக வடிவத்துல இருக்கு. அதனால அதோட பரப்பளவு நீளம் நாற்பது மீட்டர் பெருக்கல் அகலம் முப்பது மீட்டர். நாற்பது முப்பதும் சேர்ந்தா ஆயிரத்தி இருநூறு சதுர மீட்டர். சதுர மீட்டர் அப்படிங்கிறத ஆங்கிலத்துல ஸ்கொயர் மீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஆப்பிள் லேனோட பரப்பளவு ஆயிரத்து இருநூறு சதுர மீட்டர்கள். அடுத்ததா ரெண்டாவதா இருக்கக்கூடிய ஃபிபினோச்சி டிரைவ் வீட்டு மனையோட பரப்பளவானது நீளம் இருபது மீட்டர் பெருக்கல் அகலம் ஐம்பது மீட்டர். இருபது பெருக்கல் ஐம்பது அப்படிங்கிறது ஆயிரம் சதுர மீட்டர். எனவே ஃபிபினோச்சி டிரைவ் வீட்டு மனையோட பரப்பளவு ஆயிரம் சதுர மீட்டர்கள். இப்போ ஆயிரத்து இருநூறு சதுர மீட்டர் அளவுள்ள ஆப்பிள் லேன் மனையில ஒரு மீட்டர் அளவுக்கு சின்னதா ஒரு பெட்டிகளை அடுக்க ஆரம்பிச்சா ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் ஒரு மீட்டர்னு போனா ஆயிரத்து இருநூறு பெட்டிகளை அடுக்கலாம். அதே போல ஆயிரம் சதுர மீட்டர் அளவுடைய ஃபிபினோச்சி டிரைவ் வீட்டு மனையில இதே மாதிரி ஒரு மீட்டர் அளவுடைய சிறிய பெட்டிகளை அடுக்கிக்கிட்டே போனா நம்மால ஆயிரம் பெட்டிகளை மட்டும்தான் அடுக்க முடியும். எனவே இந்த ரெண்டு மனைகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நமக்கு ஆப்பிள் லேன் வீட்டு மனையோட அளவு தான் பெருசா இருக்கு. அதாவது ஆயிரத்தி இருநூறு சதுர மீட்டர்கள் இல்லையா? அப்படின்னா ஆப்பிள் லேன் அப்படிங்கிற வீட்டு மனையை வாங்குறது தான் தியாவுக்கு லாபகரமா இருக்கும்.